வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு நெல்லை பாளையில் மதிமுக சார்பில் ஏழை மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. பாளை புதிய பஸ் ஸ்டாண்ட் தெற்கு புற வழிச்சாலை பகுதியில் நடந்த நிகழ்ச்சிக்கு மாநகர மாவட்ட மதிமுக செயலாளர் நிஜாம் தலைமை வகித்தார். இதில் நிர்வாகிகள் சேக் அகமது, வக்கீல் சுதர்ஷன், மாலூர் ஒன்றிய செயலாளர் சந்திரசேகரன், பாளை செயலாளர் ஆல்வின், மணப்படை மணி, ஆறுமுகபாண்டியன், ஆத்தியப்பன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் ஏராளமான ஏழை மக்களுக்கு இறைச்சி, அரிசி, ரொக்கப்பணம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.